வணக்கம் சாமி.
எல்லா டெஸ்ட்டுக்கும் படிச்சுட்டு போகணும். ஐ டெஸ்ட்டுக்கு மட்டும் போய் படிச்சா போதும்.
பள்ளிக்கூடம் வந்திருக்கீங்க, ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க.
காலாண்டு லீவ் எப்போ சார் விடுவீங்க?
ம்.
டேய், இங்க பார், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
படிக்கும்போது தூக்கம் வந்தா என்ன பண்ணணும்? நமக்கு படிப்பு தான் வரல, தூக்கமாவது வருதேன்னு தூங்கிடணும். கேட்காம கொள்ளாம பெத்துக்க வேண்டியது. அப்புறம் டாக்டராவு என்ஜினியர் ஆகணும், நம்ம உசுர வாங்க வேண்டியது. Don't know என்பதற்கு தமிழ் டிக்ஷனரியில் தேடினால் தெரியாதென்று வருகிறது. யாருக்காவது தெரிந்தால் உதவவும். இதற்கு என்ன அர்த்தம்?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சார்,
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா சந்தேகம் உனக்கு?
பிரிஞ்சால்னா கத்தரிக்கான்னு சொன்னீங்க, சேர்ந்தால் என்ன காயின்னு சொல்லலையே.
எனக்கு அவர் பார்த்தா சிரிப்பா வருது.
கொடுத்த பேனாவை திரும்ப வாங்க மூடிய கழட்டி விட்டு கொடுக்கும் விஞ்ஞான வித்தையெல்லாம் இந்தியனோட கண்டுபிடிப்புகள். நானும் ஒரு பட்டம் படித்து ஏழைகளை காப்பாற்ற விரும்பினேன். படித்த பிறகுதான் தெரிந்தது என்னை காப்பாற்றுவதே கஷ்டம் என்று. இந்த உலகத்திலே முக்கால்வாசி பசங்க கெட்டதற்கு காரணம் நண்பன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை. டேய் மச்சா, அவ உன்னை தாண்டா பாக்குறா. பிடி பீரியட்லாம் கணக்கு டீச்சருக்கு கொடுத்துட்டு என்னையே ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்க விடாம பண்ணிட்டீங்களேடா படும்பாவிகளா.
இந்த திமிரா பேசாம ஒழுங்கா ஓடிரு சொல்லிட்டேன்.
வீட்டில் ஒருவர் சம்பாதித்து மருத்துவம் படிச்சது போதும். இப்போது வீட்டில் ரெண்டு பேர் சம்பாதித்து எல்கேஜி படிக்க வைக்கிறார்கள். என்ன ஒரு கொடுமை!
மாதா பிதா கூகுள் தெய்வம். கூகுளா ஏன்டா குருல வரும்?
எது தெரியலனாலும் கூகுள் கிட்ட தானே கேட்குறோம், எல்லாமே சொல்லி தருது. அதுதானே கூகுள் தான் குரு. அண்ணே, சாதா கோழி சாதா முட்டை போடுது, அப்போ நெருப்பு கோழி அவிச்ச முட்டை போடுமா?
ஏய், வாய முன் ஏந்து போட.
இன்னைக்கு பாடம் எடுக்கல, அமைதியா பேசுங்கன்னு சார் சொல்லும்போது மாணவர்களுக்கு வருகின்ற மகிழ்ச்சி இருக்கே, அது சொர்க்கம்டா.
என்னாச்சு, நீங்க சோகமா இருக்கீங்க?
நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.